இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ்வின் உவப்பை பெற ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றிட நீங்கள் நாடினால் அவற்றை நிறைவேற்றுங்கள். இப்போ ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஹஜ்ஜை வந்து நீங்கள் அல்லாவுக்காக நிறைவேற்றுறதா இருந்தால் ஹஜ்ஜும் நிறைவேற்றுங்க, உம்ராவும் நிறைவேற்றுங்க. ஆனால் வழியில் எங்காவது நீங்கள் முற்றுகையிடப்பட்டால் அதற்கு பரிகாரமாக பலி, இந்த குர்பானி பிராணிகளில் உங்களுக்கு சாத்தியமானதை அல்லாஹ்வின் திருமுன் சமர்ப்பியுங்கள். பலிப்பிராணி தனக்குரிய இடத்தை அடையும் வரை உங்கள் தலைமுடியை மலிக்காதீர்கள். இது வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஹஜ்ஜுக்கு நீங்கள் போங்க, உம்ராவுக்கு போங்க, வழியில் எதிரிகள் நிறுத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, குர்பானி பிராணியை மட்டும் அனுப்பி விட்டுருங்க. குர்பானி பிராணி வந்து தடுக்க மாட்டாங்க யாருமே. காஃபிர்கள் கூட என்ன பண்ணுவாங்க, தடுக்க மாட்டாங்க. ஏன், வர்ற ஒரு ஆடு வேணான்னு சொல்லுவாங்களா? என்னதான் கோழி குருடாக இருந்தாலும் குரம்பு ருசியாக இருக்கும்பாங்களா, அது மாதிரி வர்ற ஆடு வேணான்னு சொல்ல வேண்டாம், அது மட்டும் உள்ளே விட்டுருங்கம்மா. கேட்டால் என்னம்பாங்க, நாங்கள் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அது குர்பானி ஆடுன்னு எப்படி தெரியும்? அது மாலை போட்டிருக்கும். என்ன பண்ணியிருக்கோம், அது மாலை போட்டிருக்கோம், அதெல்லாம் தொடக்கூடாதுங்க, அது போகணுங்க. இப்போ இதில் என்ன ஆயிருச்சு, அப்போ அவங்க வந்து எல்லாம் என்ன சொல்கிறான், அப்படி இருந்ததுன்னா தடுக்கப்பட்டால் என்ன பண்ணுங்க, விட்டுருங்க, அவங்களோட சண்டை போடாதீங்க, விட்டுருங்கன்னா. எல்லாம் சொன்ன மாதிரி என்னாச்சு, ஹிஜ்ரி 6ல் தடுக்கப்பட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாருமே அல்லாஹ் என்ன சொன்னால் அப்படி விட்டுருங்கன்னாங்க. அடையும் வரை உங்கள் தலைமுடியை மலிக்காதீர்கள். அந்த பிராணி மினா வரைக்கும் போகணும், அந்த குர்பானி கொடுக்குற இடம் வரைக்கும் போகணும். அப்படி போகிற வரைக்கும் அதை நீங்கள் வந்து மொட்டை அடிக்காதீங்க அப்படிங்க. குர்பானி கொடுத்ததுக்கப்புறம் தான் மொட்டை அடிக்கணும். இது ஆக்சுவலாக உம்ராவுக்கும் குர்பானி இருக்குது, நம்ம யாரும் கொடுக்கறது இல்லை உம்ராவில். ஆனால் உம்ராவிலையும் என்ன இருக்குது, குர்பானி கொடுக்க விரும்பினா கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு போர்ஷன் இருக்குது. இதில் அல்லாஹ் என்ன பண்ணுறான், ரசூலா அந்த ஹுதைபியாவில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், உம்ராவுக்கு தான் வந்திருப்பாங்க, ஆனால் குர்பானி கொடுத்துருப்பாங்க. அப்போ அதில் அடுத்து சொல்கிறான் அல்லாஹ், ஆனால் உங்களில் யாரேனும் நோயாளியாக அல்லது தன் தலையில் ஏதேனும் நோய் உள்ளவராக இருந்தால் அதன் காரணமாக தலைமுடியை மலிக்கும் கட்டாயம் ஏற்பட்டிருந்தால் அதற்கு பரிகாரமாக அவர் நோன்புகள் நோற்க வேண்டும், தர்மம் செய்யவோ குர்பானி கொடுக்கவோ வேண்டும். அப்படி தடுக்கப்படும் போது என்ன பண்ணணும், பரிகாரம் பலிப்பிராணி போய் சேர்றதுக்கு முன்னாடி, அது போய் சேர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இங்கே உதவியாங்கிறது எங்கே இருக்குது, ஊருக்கு வெளியே இருக்குது. அது போய் சேர்றது நீங்களே இவங்களே கால்குலேட் பண்ணி, இவங்கள தான் உள்ளே விட மாட்டேங்கிறாங்களா, போய் சேர்ந்துச்சா இல்லையா நமக்கு என்ன தெரியும், இவங்க பாட்டுக்கு அவுத்து விட்டுற வேண்டியதான், அது போயிடும். இவங்களுக்கு ஆனால் கணக்கு இருக்குது. இது இங்கேருந்து இவ்வளோ தூரம் போய் அதை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 8 மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு அவங்களுக்கு நடந்து தானே போகுது, வண்டியில் போகல, அதனால் கணக்கு போட்டு வச்சுக்கணும். அப்படி அது கணக்கு நீங்கள் அதுக்கும் முன்னாடி உங்கள் தலையில் வந்து ஏதாவது புண்ணு வந்துருச்சு, சில பேருக்கு முடி எடுக்கணும், அது ஒரு சஹாபி கூட வந்துடும், நிறைய அந்த தலையில் வந்து அலர்ஜி மாதிரி ஆயிரும், அது ஒரு அலர்ஜி பயங்கரமாக ஒன்று ஆயிரும், எமர்ஜென்சியாக மொட்டை அடிக்க வேண்டியது வரும். அப்போது என்ன பண்ணாங்க அப்படின்னா 3 நோன்பு வைக்கணும். ஒன்று பரிகாரம் என்ன, 3 நோன்பு அல்லது 6 ஏழைகளுக்கு தர்மம், இல்லைன்னா ஒரு ஆடு பரிகாரம் கொடுக்கணும். மேலும் உங்களுக்கு அமைதி கிட்டி விட்டால், அதாவது இந்த சூழல் தடுக்கிற அந்த சூழல் இல்லாமல் ஹரமுக்கு நிம்மதியாக போக முடியுது வர முடியுது, அப்படி ஆயிருச்சு அப்படின்னா இன்னும் ஹஜ்ஜுடைய காலம் வரும் முன் நீங்கள் மக்காவை அடைந்து விட்டால் அவ்வாறு அடைந்தவர்களில் எவரேனும் ஹஜ்ஜு காலம் வரும் முன் உம்ரா செய்ய நாடினால் அவர் பலிப்பிராணிகளில் தனக்கு சாத்தியமானதை குர்பானி கொடுக்க வேண்டும். இது வந்து தமத்து ஹஜ். இது வந்து தமத்து ஹஜ் எனும் சலுகை. இது வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், தமத்து ஹஜ் இது நீங்கள் நடத்துங்கிறான். தமத்து ஹஜ்ஜில் கம்பல்சரி என்ன பண்ணணும், குர்பானி கொடுக்கணும். நம்ம எல்லாரும் பண்ணுற ஹஜ் என்னது, தமத்து ஹஜ். தமத்து ஹஜ்ஜுன்னு என்ன, ஃபஸ்ட்டு போனோடனே உம்ரா பண்ணிடுறது. உம்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எஹ்ராமு களைஞ்சிட்டு நார்மலாக சுற்றிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் துல்ஹஜ் 8 வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எஹ்ராமை கட்டிட்டு மினாலிருந்து ஹஜ்ஜு ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஹஜ்ஜில் வந்து குர்பானி விரும்பினா இல்லை, குர்பானி கம்பல்சரி, குர்பானி நம்ம கொடுத்தே ஆகணும். பலிப்பிராணி கிடைக்கப்படாதவர் ஹஜ்ஜு காலத்தில் 3 நாட்களும் வீடு திரும்பிவிட்ட பின் 7 நாட்களும் நோன்பு நோற்க வேண்டும். இப்போ இந்த இடத்துல உங்கள்கிட்ட ஆடு இல்லை, ஆடு அறுக்கிறது காசு இல்லை, ஹஜ்ஜுக்கு போயிட்டீங்க. ஹஜ்ஜுக்கு போகலைன்னா ஹஜ்ஜு நடந்துட்டு இருக்கும் போதே நீங்கள் 3 நோன்பு வைக்கணும். ஹஜ்ஜு காலத்தில் நீங்கள் 3 நோன்பு வைக்கணும். வீடு திரும்பி விட்ட பின் 7 நோன்பு வைக்கணும். ஊருக்கு வந்து 7 நோன்பு வைக்கணும். இப்படி முழுமையாக 10 நாட்கள் நோன்பு இருத்தல் வேண்டும். இந்த சலுகையானது எவர் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அருகில் குடியிருக்கவில்லையோ அவர்களுக்கே ஆகும். அதுவும் வந்து அந்த லோக்கல் காய்ஸ்க்கு வந்து கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அருகில் குடிக்க அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனது கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் வாழுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். இதில் இன்னொரு கூடுதல் மசாயிலும் இருக்குது. என்ன அப்படின்னா, லோக்கல் ஆள் வந்து ஹஜ்ஜு தமத்து வந்து செய்யக்கூடாது. லோக்கல் ஆள் வந்து ஹஜ்ஜை இஃப்ராத்துங்கிற ஹஜ்ஜு தான் செய்வான். அது என்ன, வெறும் ஹஜ்ஜு. துல்ஹஜ் 8 வரைக்கும் அவன் நார்மலாக தான் இருப்பான். துல்ஹஜ் 8ல் தான் அவன் மினாவுக்கே வருவான், அவன் ஹஜ்ஜு செய்யணும். ஏன்னா வெளியூர்காரங்க உம்ரா செஞ்சுட்டு இருப்பாங்க, அதில் இவங்களும் ஜாயின் பண்ணாங்கன்னா க்ரௌடு ஜாஸ்தி ஆயிரும். அப்போ அந்த இடத்துல ஹரம்ங்கிறது சின்ன இடம் இல்லை, அந்த இடத்துல வந்து க்ரௌடு அதிகமாக வரக்கூடாதுன்ட்டு அல்லாஹ் என்ன பண்ணுறான், இவங்களுக்கு அந்த ஆப்ஷனே கொடுக்கல. இல்லைன்னா இவங்க வருஷம் வருஷம் தமத்து ஹஜ் பண்ணுவாங்க, அப்போ வர்றவங்களுக்கு இடைஞ்சலாயிரும். அதனால் வந்து லோக்கல் ஆட்களுக்கு உம்ராவே கிடையாது. அதனால் இப்போவும் ஸ்ட்ரிக்டாக என்ன பண்ணுறாங்க, லோக்கல் ஆள் உள்ளே வந்தாங்கன்னா அவனுக்கு ஜெயிலு, கிட்டத்தட்ட 6 வருஷம் ஜெயில் என்னமோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு சரியாக தெரியல. மாட்டினானா லோக்கல் ஆள் வந்து இப்போ வரக்கூடாது, ஹரம் ஏரியாவுக்குள்ளே வரக்கூடாது. உம்ராவுக்கு வந்துட்டான் அப்படின்னா, ஏன்னா பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். அவன் இங்கேயும் வந்துட்டானா, இப்போ நம்ம ஹஜ்ஜு டைமில் துல்ஹஜ் ஸ்டார்ட் ஆயிருச்சு, லோக்கல் ஆள் யாராவது உம்ரா பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவனுக்கு வந்து பயங்கரமான பனிஷ்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி அங்கங்கே ஊர் பூரா செக் போஸ்ட் இருக்கும், லோக்கல் ஆள் உள்ளே வரக்கூடாது. லோக்கல் ஆள் அந்த மக்காவுடைய அந்த ஹரம் ஜோனுக்குள்ளேயே நடமாடவே கூடாது. லோக்கல் ஆள் அவன் அந்த இடத்துல வீடு இருந்துன்னா விட்டுருவாங்க. அவன் பக்கத்தில் இருக்கிறான், ஜித்தாலேருந்து வந்தான், இங்கேருந்து வந்தான், அங்கேருந்து வந்தான்னா பயங்கரமான பனிஷ்மெண்ட் வந்து அவனுக்கு இருக்குது.